SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள், அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை. இன்று முழுவதும் பிரதமை திதி, ரேவதி நட்சத்திரங்க. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் வந்து காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மாலை வந்து நாலரை டு ஆறு. சூலம் வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மேசராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பயணங்கள் அதிகமா இருக்கு, விரயங்கள் அதிகமா இருக்கு, செலவுகளும் அதிகமா இருக்கு. அதனால ரொம்ப கவனமா பார்த்து செலவு பண்ணுங்க. ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்களும் வந்து இன்னைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வேலை வந்து ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான சூழல்களும் வந்து அமையும். ஓகேங்களா? அப்போ ஒரு வேலை வாய்ப்பு அமைவதற்கான ஒரு நாளாகவும் வந்து இந்த நாளே இருக்கு. வேலைக்காக வந்து ஒரு பயணம், அப்போ விரயங்களும் அதிகமா இருக்கு. அப்போ அதனாலதான் சொல்றேன், செலவுகள் வந்து பார்த்து கவனமா பண்ணுங்க. எதிரிகளுடைய தொல்லைகளும் இருக்கின்றது. பயணங்களின் போது முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு போங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு லாபமோ லாபம் தாங்க. நீங்க பண்ற தொழில்ல, வியாபாரத்துல எல்லாத்துலயுமே இந்த லாபங்கள் வந்து உங்களை தேடி வரும். உங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடித்த, அது காதலனோ காதலியோ இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ யாரா இருந்தாலும் சரிதான், அவங்க உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு நடக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. அவங்களுடைய மனமகிழ்வான சில விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. இன்று தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் வியாபாரம் பண்றவங்களுக்கு எதிர்பாராத ஒரு தனவரவு பணவரவு இருக்கின்றது. வேலை பார்க்குற உங்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுதல் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், தொழில் மட்டும்தாங்க இன்னைக்கு, தொழில் வேலை, இதை தவிர வேற எந்த விதமான எண்ணமும் இன்னைக்கு இருக்கவே இருக்காது. தொழில முன்னேற்றம் அடையணும், வேலையில வந்து வேற லெவல்ல வந்து நம்ம மாறணும். நம்ம இப்படி அதை சார்ந்த ஒரு எண்ணம் வந்து இன்று முழுவதும் இருந்துகிட்டே இருக்கும். மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். தாயினுடைய உடல்நலனில் கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? தாயின் மீது அதிகமான அன்பையும் வந்து நீ காட்டுவீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், கடக ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகம் சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. முயற்சிகளில் வெற்றிகள் தேடி வரும். நீங்க ஒரு வேலையை சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க, அதுல பாத்தீங்கன்னா வந்து வெற்றிகள் தேடி வரும். உங்களுடைய மனதுக்கு பிடித்த மாதிரியான ஒரு இடத்தில் வேலை வேலை வாய்ப்பு அமையும். அதுமாரி தொழில் சார்ந்த ஒரு விஷயம் வந்து போய் பேசுவீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தங்களும் இன்னைக்கு போடுவீங்க.
தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுல ரொம்ப குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது போடலாமா, இது போடலாமா. ஒரு இடத்துல இன்டர்வியூ போவீங்க, இன்னொரு இடத்துல இன்டர்வியூ போவீங்க, ரெண்டு இடத்துலயுமே வந்து உங்களை மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும். இதை நம்ம செலக்ட் பண்ணலாமா, அதை செலக்ட் பண்ணலாமா, இப்படி சில குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால பூர நட்சத்திரக்காரங்க எந்த வேலை இருந்தாலும் சரிதான், முக்கியமா பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமாக, நண்பர்களின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான மிக மிக சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உயரக்கூடிய ஒரு நாளாகவும் வந்து இந்த நாள் வந்து அமையுது. நீங்க பார்க்கிற வேலையில ஆளுமை திறமை வெளிப்படும். ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எதிரிகளுடைய தொல்லைகளை அடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமையுது. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது பாதம் சம்பந்தமான சில வழிகளும் சில பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து இன்னைக்கு இருக்கு. பயணங்கள் இருக்கு. ஆஹ் சில நபர்கள் வந்து வியாபாரம் தொழிலாம் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் எல்லாம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மனதுக்கு பிடித்த மாதிரியே நாளா நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமையுதுங்க. தொழிலில் லாபங்கள், நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே வந்து சேரும். சரிங்களா? சில நபர்கள் வெளிநாட்டு வியாபாரங்கள் இதுல போய் வந்து பேசுறதுக்கான சில பேர் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தங்கள் எல்லாமே போடுவீங்க. வெளிநாட்டு வியாபார ஒப்பந்தங்கள் போடுவீங்க. அதுல பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று தாயின் மீது அதீதமான ஒரு பாசம் வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வியாபாரத்தில் தொழிலில் அதிகப்படியான கவனத்தை இன்னைக்கு செலுத்துவீங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரிதான், வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஒரு வாகனங்கள் வாங்கலாம், இல்ல பிறந்து ஒரு வீடு வாங்கலாமா அப்படிங்கிற இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஒரு தொழிலுக்காக. சரிங்களா? ஒரு பிசினஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், இந்த இடம் வந்து கரெக்டாவே இல்லைப்பா, இந்த இடத்துல பிசினஸ் வந்து மாத்தினதுல இருந்து கரெக்டான ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கு, இப்படி ஒரு இடத்த வாங்கலாம், இல்ல அப்படின்னா வந்து ஒரு பைக் வாங்கலாம், வேலைக்கு வந்து கரெக்டான டயத்துக்கு போகலாம். இது மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே உங்களுடைய மனதில் வரும். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. தன்னம்பிக்கை உயரும், ஆளுமை திறமை வெளிப்படும். எழுத்தாளர்களா நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புதிய புதிய இடங்கள்ல இருந்து ஒப்பந்தங்கள் எல்லாமே தேடி வரும். தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஒரு விஷயத்துல வந்து இன்னைக்கு ஈடுபடுவீங்க. ஆர்வம் வந்து அதிகரிக்கும். பக்கத்துல ஒரு கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோவில்ல வந்து ஒரு திருவிழாக்கள், இதுக்கான ஒரு ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க முன்னாடி நின்று பண்ணுவீங்க. நீங்க ஒரு தொழிலதிபரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு வார்த்தைகள், அதாவது பேச்சின் மூலமாகவே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ வேலை பார்க்குற இடத்துலயும் சரிதான், வீட்லயும் சரிதான், ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. அதே நேரத்துல ரொம்ப நாளா வந்து வரக்கூடிய ஒரு கடன் தொகை ஒரு பாக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து இன்னைக்கு உங்களுடைய சிறப்பான பேச்சின் மூலமாகவே ஈர்த்து கொண்டு வந்துருவீங்க. நீங்க ஒரு எல்ஐசி ஏஜென்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து இன்னைக்கு ஒரு யாராவது ஒருத்தர் ஒரு பாலிசி எடுப்பாருங்க. இன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உடல் மனம் சுறுசுறுப்பு, ஆளுமை திறமை வெளிப்படும். உங்களுடைய நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவியினுடைய வாழ்க்கை துணைவனுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா நடந்துக்குவீங்க. கூட்டு தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணங்கள், கூட்டு தொழில் எப்படி எப்படி முன்னேறலாம், கூட்டு தொழில எந்த லெவல்ல வந்து நம்ம நம்ம வந்து அதிகமான ஒரு வருமானத்தை ஈர்த்து கொண்டு வரலாம், அதை சார்ந்த ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.